வழியா போட யூடியூப் சேனல் வாங்கடா, ஒரு நிமிஷம் மிஸ் ஆகக்கூடாது.
ஓகே, முக்கியமா சாரி வாங்கி கொடுக்க போறானா இருக்கும்.
ஏய், நீ அவசரப்பட்டு வார்த்தை விடாத, சொல்லணும்.
அதான் எல்லாம் லைவ் போயிருது.
ரைட்டு,
புதுக்காடு இல்லாட்டி பழைய காடு.
கேட்டா அங்க இருக்காங்க.
இருக்கு
அது மட்டும் இல்லாம ஸ்டியரிங் உள்ள உள்ள கையப்பட்டு.
சிக்னல். ரைட்,
இல்ல, நான் பின்னாடி செல்ஃபி எடுக்கிறேன்.
மத்தியானம் நில்லுங்க.
ஹாய்,
ஹாய் ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வியூவர்ஸ்.
வணக்கம் பிரதர்.
என்ன சொன்னால், இன்னைக்கு நானும் எங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து படம் பார்க்க போகிறோம் யாழ்ப்பாணத்துக்கு. இவர் தான் வேன் பழக்கின குத்தத்துக்காக என்னை ஓட வைக்கிறான் டிரைவிங்கு.
வழியா வழியா போட யூடியூப் சேனல் வாங்கடா, ஒரு நிமிஷம் மிஸ் ஆகக்கூடாது.
ஓகே, இவன் ஒருத்தன் பம்மி கொண்டு நிற்கிறான் இந்த வீடியோவுக்கு. ஏன் அண்ணா பேசுவானா? ஓகே, ஏறு இல்லை.
டடா பிஜிஎம் போடுங்க, பிஜிஎம்.
நிற்கிற முழு பேரும் சப்ஸ்கிரைபர் பண்ணாக்கள் தானே.
இல்ல இல்ல, நான் எல்லாம் சப்ஸ்கிரைபர் தான்.
அதோ எல்லாம் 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 பண்ணாங்களாம்.
டேய் பின்னு பா பின்னு பா முன்னு வா முன்னு வா.
அங்கே தொங்கலில் இருக்கிறவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கார்.
யூடியூப் சேனல் எல்லாரும் வந்து ஆர் ஃபோர் யூடியூப் சேனல் வந்து பிளாக் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆளோட சேனலை வந்து ஓ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாள். போக போக ஓகே ஓகே போடுவேன், கட்டாயம் போடுவேன்.
அண்ணா வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து யூடியூப் லிங்க் வந்து போடுவாரு, அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்கள் பார்த்துட்டு ஆளை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாருக்கு மூஞ்ச காட்டு, நீ தான் தடுமாறி நிற்கிற. ரைட், ஓகே.
இவரை கொஞ்சம் மடியான மடியானுங்கிற இதுல.
இவர் தான் வந்து முதலாவதாக கமெண்ட் பண்ணுறாள் எங்களோட யூடியூப் சேனலுக்கு.
அண்ணா நான் நான் பார்த்து ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணது
பஸ் காமன் செகண்ட் நான் நான் நேற்று போல அணைச்ச காமன்.
செகண்ட்.
இவர் ரைட், இவர் தான் இன்றைக்கு ட்ரைவ் பண்ண போகிறார். ஓகே, பாப்போம்.
வர்ற முண்டைக்கு இன்னைக்கு ஒரு புடி, எல்லாரும்
எல்லாரும்
எல்லாரும் வாங்க,
வாங்க,
ஆல்வேஸ்
போகிறோம் படம் பார்க்குறோம்.
welcome you.
இன்னைக்கு ஒரு புக்கே.
எல்லாரும் வாங்க, welcome you.
திரும்ப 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 இருக்கா சொல்லு.
முன்னொரு காலத்தில இதெல்லாம் போட்டு
அது அதே மாதிரி தான் இருக்கு, சொல்லு. நல்லா இருக்கு, சொல்லு சொல்லு. ஒரே இருக்கா ஒன்றே உண்டு.
இல்ல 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 நிப்பாட்டுங்க. இல்ல இல்ல,
இதெல்லாம் கோபுரம் போட்டு அப்படியே வச்சுக்கலாம். அந்த டைம்ல வர ஜோக் தேவையில்ல,
அதெல்லாம் நீங்க எவ்வளவு அந்த டைம்ல நீங்க எடுத்துட்டீங்க.
அந்த டைம்ல வர ஜோக்கல அது எடுத்தீங்கன்னா விஷயம் முடிஞ்சு.
உனக்கு நேற்று உன்னைய கண்டு பைக் வரைக்கும் நீ ரெண்டு பேரும் சைக்கிளில் ஓ போன அடிக்க அடிக்க திரும்பல
ஓ பார்த்தேன், நானும் பார்த்தேன் பார்த்தேன்.
அண்ணா எனக்கு தான் போன் அடிக்காங்க, நானும் தான் திரும்புறேன்.
பேச்சு விழுந்துருக்குமா? பிறகு ஃபோட்டோ பார்த்துட்டு இவனுங்களா ரெண்டு பேரும்.
இல்ல என்ன செய்ய?
உனக்கு
தேவையில்லாம பொய்ய சொல்லி பஞ்சாயத்துல சிக்கி பனிஷ்மெண்ட் ஆளாயிராத.
அடிக்க திரும்பி உனக்கு யார் ஃபோன் அடிக்கிறது?
இல்ல இல்ல, சை சைக்கிள் சைக்கிள் எடுத்துட்டு போனோம்.
நேற்று இவர் போற சிக்னல் வேலை செய்யுது, சிக்னல் நிப்பாடாம ஆ கோன் அடிக்க போனே திரும்ப பாக்குறதே இல்ல.
ஆ ஆ
யாரு அந்த அதைத்தான் எல்லாரும் சொல்றாங்க, பாத்துக்கோ.
நீங்க தான்
பெண்டுகள் என்ன பார்த்துட்டானே?
சிக்னலை போட்டு கொண்டு போகுதா? போட்ட சிக்னல் நிப்பாட்டல.
பேரை சொல்ல,
ஐயோ,
ஏய், என்ன சொல்லுவான்னு சொல்கிறேன்.
பேரை சொல்லாம நீங்க இப்படி கதைக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா வாகனத்துக்கு ஆயில் காணாது, அதனால் ஒரு லிட்டர் ஆயில் வாங்கி விட்டுட்டு தான் போகலாம். இல்லைன்னு சொன்னால் இடையில இங்கே நிற்கணும்.
கோகுல சொக்கோல ஒரு சாப்பாடு பார்சல் ஒன்று இருக்கு.
ஓகே,
சொக்கோ ஆ நான் ஒன்றும் பேசவில்லை.
ஒன்றும் பேசவில்லை.
அவன் ஓயில் போட தெரியுது.
ஏய் போட்டோ எல்லாம் கையில தடுக்கலையாப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்ஃபி எடுக்கிறதுக்கு எல்லாம் ரெடியாக நிற்கிறாங்க. அதுலேயும் அந்த அங்கே
ஏய் நம்ம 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 ப்ளாக் ஸ்டார்ட் பண்ணுங்கல்ல.
ஓகே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் எங்க வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா
அப்படியா?
போட்டோல வச்சு
வந்து
அண்ணா பார்த்து திடீர்னு
அண்ணா அதான்
சாராய போத்தல் ஒன்று வாங்குறதுக்கு
கண்டு யூடியூப் சேனலை
வந்துட்டோம்.
வந்திருக்கோம்.
கிரியேட் பண்ண போறாங்க.
அதான் அதே மாதிரி நான் புதுசாக ஆரம்பிக்க போறோம். எப்படி ஆரம்பிக்க போறோம்னா எங்களுக்கே தெரியல. போற வழியில ஆரம்பிப்போம் நாங்களே ஒன்று
ஓ ஏதாவது கதைப்போம், கண்டபாடு கதைச்சி போடுவோம்.
கண்டபடிக்கா
நான் என்ன இது ட்ரிப் போடுறது மட்டுமே தனி ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி அதை வந்து அந்த வீடியோஸ் மட்டும் போட போறேன்
அதை வந்து
போடுவோம்.
நான்.
பாட் பாட்டா
அஞ்சு நாள் அஞ்சு நாள் ட்ரிப் போறோம்.
அஞ்சு ஆறு இப்போ ஒரு அஞ்சு ஆறு இப்ப டக்குனு யோசிச்ச பிளான் எல்லாம்
என்ன செஞ்சாலும் சாரி எடுத்து குடிக்கல.
ஏறு எங்கே பம்புற ஏறு, அது பிறகு எடுத்து கொடுக்கலாமா? அவன் கடையில் நின்று லைட்டாக சாரியெல்லாம் பார்க்குறான்.
பாருங்க, வாங்கி கொடுக்க மாட்டேதான்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஏன் காலையில இருந்து சாரியில பாக்க
உண்மையிலே வீடியோ எடுத்துனீங்க.
உங்களோட அண்ணா பார்க்க ஆ அண்ணா பாப்பேறது முக்கியமாக சாரி வாங்கி கொடுக்க போகிறானா இருக்கும்.
ஏய் இது அவசரப்பட்டு வார்த்தையோட
அதான்
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
சொன்னா
எல்லாம் லைவில் போகிறது.
ரைட்டு ஏறுங்க காணும்.
வீடியோ எடுக்கிற மாதிரி லிங்குகளை அனுப்புங்க எல்லாருக்குமா.
கரடிப்போக்கு சந்தையிலிருந்து
ஓகே
இன்னும் வாய்ப்பு கிடைக்கல வாங்கி கொடுக்கறதுக்கு, கிடைச்சா சரி.
யாழ்ப்பாணத்தை நோக்கி புறப்படுகின்றோம்.
இதில் அடிமா
ஓ டீசல் அடிப்போம் அடிச்சுக்கோங்க ரெண்டு தானே
டீசல் மீட்டர்லாம் வேலை செய்யணும் பாருங்க. முதல்ல ஒயிலே விடாமல் வச்சிருக்கானுங்க.
ஓய்யா சொந்த வாங்கினா இப்படியா செய்யற எல்லாம்.
அதுவும் கேட்குறேன் எடுத்து ஓடி பழக வேண்டாம். இவ்வளோ காலம் வானம் இருக்கான். சீ அது சரி வரான் எனக்கு.
கொஞ்சம் பொறுங்க. அந்த இதுக்கால எடுக்கிறதுக்கு நீங்களே எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு பாத்தீங்களே.
அது முதல் தரம் அப்படித்தான் இருந்தாலும் இருந்தாலும் நான் எடுத்துட்டேன்ல.
ஆ அதை எடுக்கல ஐயா. அதுக்கால நீங்க எடுப்பீங்க ஐயா, நீங்க பழக்குனால ஐயா.
டிரைவர் நீங்க தான் எங்களுக்கே வளர்க்குறீங்க, எல்லாம் வளர்க்குறீங்க.
எங்களுக்கே நீங்க தான் பழக்குறீங்க.
நீங்கள் என்ன மரியாதையாக காப்பாற்றுறது, நீங்கள் ஓடி இருக்க மாட்டேங்க வானத்தை என்ன பக்கத்தில் வச்சு.
இப்ப என்ன செய்யணும், இந்த வீடியோ வந்து ரெண்டா ஸ்பிளிட் பண்ணுங்க.
சரி விடுங்க, வரைக்க நாங்க ஓடுறோம்.
என்னடா
என்ன சத்தங்க?
அது ஹேண்ட்பேக் இருக்குல்ல.
அண்ணா ஃபெயில் நீங்க.
ஃபெயிலா?
Fail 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 fail.
Fail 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 fail
right right right.
கொடுக்கலையே, Gear போடவே போகுது வானம்.
கிளட்சே நடத்தீங்க காலில் இருந்து.
கிளச் இல்லையே வானத்துக்கு.
கிளச்சும் இல்லையா? சரியா
இப்போ என்ன சண்டைன்னு சொன்னா
கியர் போட கியர் போட கூட சமாளிச்சு நீங்க விடுங்க.
ஏய் இது வானம் ஃபெயில்.
கியர் போட தான் வானம் உருண்டு ஓடும் தானே, பிரேக் அமுத்தினா ஓடாது.
சரி சரி சார், ஓகே சார், நீங்க பாஸ்.
இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா can break எடுக்காம எடுத்துட்டாராம். இதுதான் மெயின் பிரச்சனை.
மெயின் பிரச்சனை அதான்.
என்னடா அவர் அது ஆட்டோ, அவர் ஆட்டோ
லைசன்ஸ் தந்தா விட போய் கதைக்கத்தான் இருக்கு.
இதை பற்றி பிறகு கதை பண்ண தனியாக உண்டு.
வந்து
அதான்
இதை பத்தி நம்ம தனியா வந்து கட்டாயம் கதைக்கணும். மெயினா
வீடியோல இது இருக்கு, வீடியோலையா?
யார் லைசன்ஸ் கொடுத்தது?
அடே அடே ஏய், கியர் போட்டு தான் ஹேண்ட் பிரேக் இறக்கணும். கியர் கியர்
நீங்க
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்க.
ரைட் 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 சொல்ற
கொடுக்கலையே, கியர் போடவே போகுது வானம்.
கிளச்சே எடுத்தீங்க.
அசிங்கப்படக்கூடாது வந்து என்ன இதான் அசிங்கப்படக்கூடாது வந்து.
அதான் முடிச்சு விட்டீங்க போங்க. பழகுங்க நல்லா விளங்குதா? எப்படி தட்டா இப்படி திறக்கணும்.
ரோஜி இன்னும் நாளைக்கு பைக்கில் போவோம், ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போகிறோம்.
பைக்ல நாங்க சுத்தி டேய் ஆயிரத்தி ஐநூறு கொண்டு வா.
போறோம்.
இந்த கிடக்கு சார்.
இல்ல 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 வாங்க.
டெவலப்பர் டெவலப்பர்
ஆனால் அப்படி பழகி இன்னும் வாகனம் ஓடாமல் இருக்காங்க லைசன்ஸ் எடுத்து வச்சுட்டு.
என்ன செய்யறது?
நீங்க தாங்க, நாங்க ஓடுறோம்.
ஆனா நீங்க நீங்க வந்து மெயினா பழக்குனது வந்து
பழக்கிறாங்க.
ஆ
மூன்று கியர்ல ஓடுறது. இதுல கியரையே காணல. அப்ப நாங்க என்னன்னு ஓடுறது?
இல்லை இல்லை,
வேற இதுல ஓட்டோல ஓடுது.
அப்ப இது என்னடா அது?
இதில் மெயினாக கிளச்சை காணலன்னு தெரியல.
கியர் இல்லையோடா, ஓட்டோடா.
ஓட்டோ இப்போதான் உனக்கே தெரியுமா?
அட எனக்கு இப்ப தெரியும்.
உன்னை காட்டு.
இப்பதான் எனக்கே தெரியும்.
இப்போ எங்கே வந்துட்டீங்க நீ சொல்லு.
என்ன வந்து எங்க வந்து என்னடா மச்சான் இது?
எங்கடா அது?
புதுக்காடு, புதுக்காடு,
தாழை தாழை அடிடா.
புதுக்காடு சந்தி,
புதுக்காடு சந்தி தானே?
இது புதுக்காடு இல்லாட்டி பழைய காடு.
புதுக்காடு சந்தையில வடையும் ஒரு டீயும் குடிக்கலாம்னு வந்திருக்காங்க.
புதுக்காடு சந்தி இல்ல, டீ வாங்கி
நீ சொல்லு.
ஆனா நான் வந்து டீ வேணாம்னு சொல்லி சொல்லிங்க.
தரேன்.
என்னன்னா காலையில நாங்க டீ முட்டை ரொட்டியும் சாப்பிடுவோம்.
ஓகே, ஆனால் நாங்கள் டீயும் வடையும்
என்னோட வந்து
நாங்க டீ, நாங்க டீ என்ன சாப்பிட போறோம்டா?
சரியா?
ஒரு வடையை சாப்பிட்டு
டீ வடை
ஓகே, வடை நல்லா இருக்கும் இந்த அண்ணா கடையில். வடை சாப்பிட போகிறோம். அதை நாங்கள் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம்
ரிவ்யூ கேட்கலாமா?
இல்ல நாங்க இப்போ
பாருங்க. அப்படிஞ்சால வந்தால் யாழ்ப்பாணம் சைடு தலையடியில் இருக்கும் இந்த அண்ணாட கடை. தலையடி சந்தி என்ன இது?
எங்க எங்க எது நான் ஒரு கதை சொல்றேன் கேளுங்க.
சந்தியில இருக்கு.
ரைட், வேறு ரிவ்யூ சொல்ல போகிறாங்க.
இன்றைக்கு வந்து இப்போ எவ்வளோ பில் வருதோ அந்த பில் அப்படியே ஃபுல்லாக வந்து நம்மளோட சமரம் தரப்புற அவரே வந்து சேம் காட்டுறாங்க.
அந்த பாருங்க, ஒரு கண்ணாடியோட ஒரு ஆள் இருக்குல்ல, அவர் தான்.
என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஏன்னா அவர் பர்சுக்குள்ள ஒரு ஐயாயிரம் ரூபாய் தாள் ரெண்டு இருந்த மாதிரி தான் கண்டேன்.
கண்டுட்டியா? ஓகே.
அது பேங்க் காசுல போடணும்டா.
அது இப்ப போட தேவையில்லை, இனியெல்லாம் செலவழிக்க
போட்ட காசு
டேய் டேய் அண்ணா டிரைவரை இருக்க சொல்லுங்கண்ணா. டிரைவர் டிரைவருக்கு மரியாதை கொடுங்கடா.
ஓ, டிரைவர் தான் முதல்ல கவனிக்கணும் வடிவா.
எங்களை
அதான் இவன் டிரைவர் அச்சி எடுத்து பில்லு உனக்கு எதிர்பார்க்கறடா.
வடையா
அதான் சொல்லி வராங்க வரான் பாரு வெளிநாட்டுக்காரங்க. அது அவ்வளோ அவங்களோட டியூட்டி பாயிண்ட், அவ்வளோ அவங்களோட டியூட்டி பாயிண்ட்.
வடை
வடையா சுட்டு
எத்தனை வடை வேணாலும் சாப்பிடுங்க, எல்லாத்துக்கும் சமர் காசு கொடுப்பாங்க.
நமர் வீடியோல இருக்கு.
சம்பல் காணுமா?
வழி பிளாக் வழி பிளாக் ஆயிருந்தா அவங்களுக்கு.
சம்பல் காணாதான் நினைக்கிற சரி. இங்கே இடம் காணா நிற்கிற அங்கே அங்கே
நீ கொஞ்சம் காலை உள்ள விட்டுருக்கீங்க, நீ தள்ளி தள்ளிட்டு
கொஞ்சம் தான்.
அட ஏன்டா கும்பிடத்துக்கு கவட்டிங் வச்சுக்கான்?
என்னது
எல்லாத்துக்குள்ளேயும் சம்பளம் கொடுத்தாங்க அதிகாரம்.
கவட்டிங் வச்சுக்கான் கும்பிடத்துக்கு.
லோகோ பிளேட் போடுவாங்களா?
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு வடை நல்லா இருக்கான்னு. முதல் முதல் ரிவ்யூ.
வடையை முதல்ல பிடிச்சி
அதான் இல்ல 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 வடையை இப்படி பிக்கணும்,
இப்படி டிப் பண்ணணும்.
சம்பளை தொட்டுட்டு
இல்ல இப்படி போடணும், இப்படி பிரட்டணும், இப்படி எடுத்து அப்படியே வாயில.
ரெண்டு ரெண்டு பேர் நாலு.
வேற மாதிரி இருக்கா?
ஃப்ரீ ஃப்ரீ ரிவ்யூ எல்லாம்.
நல்லா இருக்கு.
அது ஒரு டீ.
அண்ணன் வந்து புள்ள விட்டு தரது என்ன பிரச்சனைனா, வடையை ஹெல்ப் பண்ணவர் சம்பளம் ஹெல்ப் பண்ண.
ஆனால் உன் கேமரா ஆன் பண்ணால் நான் டீசெண்டாக கதைக்கிறான்.
அது வேற வாயி, இது நார வாயி.
பாத்தியா?
பார்த்துட்ட நேரத்தில் வீடியோ ரெக்கார்ட் ஆகுது.
எவ்வளோ டீசல் ஆகியா முடியா? இல்லாட்டி அன்டீசல். இல்ல நேற்று மழை பெஞ்ச கூட கேன்சல் சாப்பிட்டேன்டா.
புள்ள விட்டா ஒத்துக்கொள்ளணும், புள்ள விட்டா ஒத்துக்கொள்ளணும், நீ ஒத்துக்கொள்றாங்க.
அதான் புள்ள நான் ஓட எடுத்தேன்.
அது எப்படி நீ மாஸ்டர் என்ன மாஸ்டரை கூட சொல்லலாம் நீ?
இப்படிதான் சொல்லி தந்தது மாஸ்டர் வந்து கூட சொல்ல இருந்தாலும்
மாஸ்டர் கொஞ்சம் எஃபர்ட் போட்டுக்கலாம்.
எஃபெக்டா போட்டுருக்கலாம்.
மாஸ்டர் கொஞ்சம் தவறு விடுது.
கிளச்சு கிளச்சு இருந்தா கிளச்ச பிடிச்சிட்டு பாடிக்கா.
அதுதான்
கிளச்சில கிளச்ச வானத்துக்கும் வானத்துக்கு கிளச்ச பிடிக்கவா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
சரி, நீங்கள் வடைக்கு ரிவ்யூ சொல்ல. டேய், வடைக்கு ரிவ்யூ.
நல்லா தான்.
வடை வந்து உண்மையிலேயே வேற லெவல். கட்டாயம் இங்க வந்தீங்கன்னா கடையோட பேர் தெரியாது எனக்கு.
எந்த இடம் சொல்லு. காலையடி சந்தி.
காலையடி சந்தைக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் அண்ணாட கடையில வந்து வடையும் சம்பளம் சாப்பிடுறது
வேற லெவலில் இருக்கும். அவர்
வேற
இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணது கேசவன் தான். அடிக்கடி அடிக்கடி ஆள் வாராரு, யாரோட வாராருன்னு தெரியாது.
டேய்
அது நீங்க தீய விசாரிக்கும்.
அதை நீங்க தீர விசாரிக்கணும்.
ஓகே, இப்போ என்னன்னு சொன்ன பார்த்தீங்கன்னு சொன்னா வாகனம் திறப்பும் போ ஓ.
இல்லாட்டியும் வாகனம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓ, திறப்பும் போட்டாச்சு, ஆனால் ஸ்டார்ட் வரல. சரியா பாருங்க, திறப்பும் போட்டாச்சு, ஸ்டார்ட் வரல.
பிளேட்டை மட்டும் போடா.
சரியா, இந்த வாகனம் ஓடுன டிரைவர்கிட்ட கால் பண்ணி கேட்டால் அவர் புதுசாக ஒரு செட்டிங் சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னால் ஒரு வயர் ஒன்று தனியாக எடுத்து விட்டுருக்காரு. அதை எடுத்து வ- இந்த பாருங்க, கரண்டில் கொடுக்க தானாக ஸ்டார்ட் ஆகுது. நீங்களும் டிரைவ் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படி ஒரு ரிமோட் கண்ட்ரோல் இருக்கு, நீங்களும் கற்றுக்கொள்ளுங்க இப்படி remote control.
Okay, experiment success. வெற்றி குறி போடுங்களா இருக்கா?
வாகனக்காரனுக்கு கை கொடுக்க.
தம்பி சொல்லுவான், மறந்தே போயிருமன்றுவான்.
ஆட்ட?
We Vijay Sidhu.
ஓமாடா,
நான்லாம் வந்து விஜய் சித்துவோட ஃபேன்ஸ்.
மற்ற கேரளா போய் சாப்பிட்டு போட்டுருக்க மாதிரி.
ஐயா, அவன மோத்த காட்டினாலே சிரிப்பு வரும் ஐயா. அப்புறம் என்னதுக்கு?
ஜாலியா கதைப்பான்.
டென் கேல இருந்து பார்த்து கொண்டிருக்கேன் followers.
மற்றது அந்த கல்யாண வீட்டுல இருந்து காய்ச்சி ஒன்று கேட்க ரெண்டு பேரும் அடி
ஓ.
அது அந்த குடிச்சு
அந்த கடைசியா பாத்தீங்களா, டேய் என்ன என்ன ஒரு அவங்க அப்பா வேற சொல்லி சொல்லுவான், அப்பா மகனே என்ன சொல்லுவான் எங்களுக்கு.
கவாஸ்கர் மான எங்க அப்பா எங்க அப்பா.
கொஞ்சம் காட்டு நீ. சத்தம்.
டேய் கவாஸ்கர் மகனே.
கவார்கான் கவார்கான்.
என்ன சொல்ல புரியல. இப்ப என்ன வர சாவ கிடக்குறியா இப்ப?
என்ன ஓடுறா, என்ன உண்டு?
கடைசியா சமை- கடைசியா சமைக்கிற வீடியோ
அது எங்க அப்பா தான்.
கடைசியா சமைக்கிற வீடியோ சட்டை உனக்கு.
என்ன கார் கிட்ட இருந்தது.
Alright, boat boat boating.
படம் போதான்னு பார்த்துட்டு
போச்சா நீங்க அங்க படிங்க பாக்கிங்கள.
ஹாய் காய்ஸ், நாங்க இப்போ எங்க வந்திருக்கோம்டா, யாழ்ப்பாணத்துல உள்ள புக் சிட்டிக்கு வந்திருக்கோம். மாறி சொல்லிட்டோம், மன்னிச்சு கொடுங்க. காகல்ஸ் புக் சிட்டிக்கு வந்திருக்கோம்.
பார்க்கிங் உள்ள போடலாமா இல்ல டைம் இருக்கா?
உள்ள பாக்கி உள்ள போலாம். அட, பாக்கி உள்ள போலாம் தானே.
நான் வர இப்பதான் மணி ஆகணும்னா.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பார்க்கிங்குள்ள போயிட்டு இருக்கோம். படம் என்ன படம் போகுது தெரியல. என்ன படி படி.
டேய், நான் கேப் போட்டுட்டு இருக்காங்க உள்ள கிறிஸ்மஸுக்கு.
உள்ள போகட்டா.
அட உள்ள போமா.
யூடியூப்ல வரணும்டா, நீ உள்ள வா.
ஆனா அப்படி தான் பன்னெண்டு நாற்பதுக்கு வந்துடணும் இங்க.
ஏய், டியூஷன் பிள்ளைய போலாம். டேய், சும்மா.
டேய், இவனை முதல்ல வெளியில இருக்கல.
டேய், இல்லாட்டி கே உள்ளுக்குள்ள போனாலும் பண்ண எடுக்கலாம்.
ப்ளீஸ் பாட்டை போடுங்க.
நான் அதுக்குள்ள ப்ரொபோஸ்
பாட்டெல்லாம் இல்ல.
இந்த ப்ரொபோஸ் பண்ணு.
ஆனா அடிங்க, போட அடிங்க கொரோனா.
பாத்தீங்களா, இவர்தான்.
என்ன கொத்து விடுறீங்க?
ஸ்லோவா நான் பாத்தியா?
இங்க இங்க பாரு, இவ எப்படி பாக்குறாங்க பாத்தியா?
உன் காதலும் அல்லவா இரண்டுமே ஒன்றுதானோ. ஓவியம் வரையவா
பாத்தீங்களா?
வரையவா இரண்டுமே ஒன்றுதானோ. யார் இந்த ரோஜாப்பூ?
உங்க பாருங்க பாருங்க, ஒருத்தனாவது முன்னுக்கு பாக்குறான்.
போனால் அவள் யாரோ?
பாட்ட பாட்ட பாட்டு.
அதுலயும் இவன் இருக்கானே.
பொம்பளை சோக்கு ஏண்டா?
அங்க பாரு,
உன்னை கண்ட நாள் முதல் உள்ளங்கொள்ளை போ.
இழுத்து விட்டு இருக்காங்க.
எப்படி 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 சாட்டிக்கு போயிடுவான், வண்டிக்கு போயிட்டு
அந்த இதால போட்டு வந்தா
ஏய், நிப்பாட்டி போட்டோ எடுக்குமா? நல்லா இருக்கா?
நாங்க அதுல
அண்ணா,
திருப்பி கொண்டு
மண்டதீவு ரோட்டுக்கு போடுங்க.
அதுக்கெல்லாம் சோறு தெரியுமா மண்டதீவு.
டைமிங்கையும் பாத்துக்கோ படத்துக்கு.
பாட்டு தெரியுமா?
அடே அந்த வாய்ஸ் அப்படி நீ ஹரஹர மகாதேவி.
எதுனா நிப்பாட்டு.
நல்ல ஒரு நல்ல ஒரு பாட்டு ஒண்ணு படிக்க.
அண்ணா, இதால இதால திரும்புங்க.
இந்த கொஞ்சம்
மண்டை ரோட்டு, மண்டதீவு ரோட்டு இருக்கு. இங்க இஞ்சால பக்கத்துல திரும்பணுமே. சரி, நான் கொஞ்சம் அதுல ஒரு இடத்துல நிப்பாட்டுங்க. மரங்கள் பின்னுக்கு இருக்காங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா ரெண்டு சைடு பார்க்க.
இதெல்லாம் ஆசி பைக் பார்க்க போனோம். அஞ்சா ஒரு தடவை தான் ஆசி பைக் பார்க்க.
ஆ?
ஆட்டோ பைக்கா போடுவாங்க.
நீங்க போனீங்க பாக்குறதுக்கு.
ஓ, பைக் பார்க்க.
மண்டை தீவு.
இதுக்கு வந்தா சம்பவம் தான், சம்பவம் தர தான்.
நாங்க
இது இதுக்குள்ள நடக்கிறதுக்கு தான், இதுக்குள்ள வந்தெல்லாம் இருக்கலாம்.
வாய்க்கு ருசியாக சமைச்சி போட்டு என் கண்ணுக்கு குளிராக அழக காட்டி தினம் கோயிலுக்கு போய் ஒரு ஏத்தி என்ன நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டா.
அண்ணா, அப்படியே பார்க் பண்ணுங்க.
என்னடா அந்த பத்தைக்கலாம்டா போட்டோ எடுக்கிறது?
நாள் மட்டும்தான் அவ கூட இருந்தா நான் எப்போதுமே உனக்கு தான் சத்தியம்.
நல்லா இருக்கும், photo அடிக்க நல்லா இருக்கும். இதுக்கெல்லாம் நடந்து போறாங்கண்ணா.
தாய போல
ஆனா மழைக்கு தண்ணி வந்துட்டு தெரியும். என்ன
நாய போல அலைய வச்சிட்டா. அவளை நினைக்கும் போது கண்ணீர் வடியுது. பழைய ஞாபகம் தான்.
தண்ணி காங்க போறீங்களா இல்லையே?
இல்ல இல்ல, கண்ணாடியெல்லாம் போட்டு திரும்பவும் கழட்டி தான் ஸ்டார் அடிக்கணுமாடா? சரி சரி பாப்போம். ஸ்டேரிங் நேரம்.
அதுதான் இப்ப இட- எப்படி காட்டுறேன்னு தெரியும் தானே ப்ரோ. ஓவனுங்களா ப்ரோ?
அதுதானே. ஓகே, பயப்படாம பண்ணுங்க. ஆட்டோ வருதா? ஓ, வருதே, வருது வருது.
சொல்லும் போதே காதல் சொல்லிட்டாங்க அப்படியே.
சொல்லு பாப்பா, அங்க வந்திருக்கீங்க.
எந்த இடத்து?
இருக்க மாட்டான். மண்டதீவுல ஒரு பீச் கரைக்கு வந்திருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், மண்டதீவு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்க.
அவன் அவனை பாரு.
உண்மையை சொல்றீங்களா பொய்ய சொல்றீங்களா? உண்மையை சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், மண்டதீவு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்திருக்கிறது எங்க போறோம்டா?
ஃபன் பண்ண போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாரு, இது என்ன ஊரியா? அதுக்கு என்ன பேர்? ஊரி. செத்து போய் கிடக்கலாம்.
ஒரு நாள் வந்தா காட்டலாம் தானே.
ஆ
கார் பாருங்க.
வந்திருக்கான் அவன், திசானை கூட்டு வந்திருக்கான்.
கூட்டி போய் மேலாய் மொத்தத்துல எத்தனை வரணும்னு சொல்லுங்க. அவன் ஒருத்தன் வரல கடைசியா.
ரைட், அவனை அவனை பற்றி கதை.
அன்னைக்கு சொன்னாரு கடைசியா நம்ம ரெண்டு பேரும் தான் போடணும்னு சொன்ன மாதிரி தான் வந்திருக்கீங்க கடைசியா.
யார் யாரை கூட்டு வரல? ஆ
ரெண்டு பெச்சாக ரெண்டு பெச் பாட்டி இப்போ இடையில. இப்ப என்ன எனக்கு எனக்கு ஒரே ஒரு கவலை,
அதான் சொன்னேன், பாஸ் பண்ணா வருவேன்னு சொன்னேன்.
ஒரே ஒரு கவலை தான், நீ என்ன செய்யறாரு நீங்க வருவீங்க ஃபெயில் ஆக மாட்டீங்க.
என்ன கவலை?
இரவு நேரத்துல போட்டது நீங்க அப்புறம் ஃபெயில் ஆகிறதா கதைடா.
அதான்
சரி சரி, எங்களை லேனஸ் ஒருக்கா இது பண்ணி விடு.
பெய்ட் ப்ரொமோஷன் பெய்ட் ப்ரொமோஷன் தானே இல்லையா?
சொல்லு சொல்லு.
ப்ரமோஷன் பண்றாங்க.
நாங்க இவ்வளவு பேருமே பிரபல
பாக்குறாங்க லைசன்ஸ் எடுக்கலைன்னா சிசிய பிள்ளைகள்,
ஆ
சிசிய பிள்ளைகள்
சிசிய பிள்ளைகள் நாங்களாம்.
பழைய மாணவர்கள்
சிசிய பிள்ளைகள்
பாருங்க, இவங்க அவ்வளோ பேரும் ரெகுலர்ஸில் லைசன்ஸ்
பழைய மாணவர்கள்
பழைய மாணவர்கள்.
எடுத்தாங்கலாம் திரும்ப வந்திருக்காங்க.
இல்ல இல்ல நம்ம நம்ம லேனஸை பத்தி கேட்கணும்.
என்னத்துக்கு?
இங்க இங்க வா, நம்ம கொலக நாட்டு முடியும்.
ஓகே,
இங்க வா. உண்மையிலே
நான் நான் வீடியோ இருக்கிறேன், நீ கதை சரியா?
இல்ல இப்ப நான் நான் மட்டும் ரெண்டு போடுவேன்.
அதான் சொல்கிறேன், நீயும் கதை
இந்த வீடியோ பாக்குறாங்க லைசன்ஸ் அடிக்கலடா ப்ராப்ளம் வாங்கப்பா.
அங்கடா இருக்கிறேன்.
நீயும் கதை சொல்லு. நில்லு, ரெண்டு கதை. இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா, நில்லு, இங்கே வா.
டேய் நீங்க நீங்க சமர்ற எங்க போறா?
நீயும் தான் லேனஸில் வளக நீ. ரைட்,
ஓகே, கடைசியா கடைசியா எனக்கு பழம் இருப்பாங்க.
ஹாய் வியூவர்ஸ்,
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரமா? இல்லை,
இது கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம் இல்ல.
விளம்பரம் இல்ல,
இது வந்து மெயினா பாத்தீங்கன்னு சொன்னா வந்து பிரபல பிரபலனஸுக்காகன்னு
பிரபலனுக்காக தான்.
பிரபலனுக்காக நாங்க ஒரு சின்ன ஒரு
சொல்லி இல்ல. ஸ்டார்ட்ல
ஸ்டார்ட்ல
ப்ரமோஷன்
வந்து வந்து நம்ம வந்து வேன் பழ வரக்குள்ள உண்மையிலே சூப்பரா ஒருத்தர் கொண்டு தெரியும்.
எங்களுக்கா?
ஆனா
ஒன்றும்
ஒருத்தர் தெரியாது உங்க கதை.
நாலு பேருக்குமே சூப்பரா ஸ்டியரிங் முடிக்க கூட தெரியாது.
தெரியாது.
கிட்ட வா கிட்ட வா, கொஞ்சம் கிட்ட வர.
அப்ப
பிரேக் எங்க இருந்திருக்கா அப்புறம் உங்களுக்கு?
பிரேக் எங்க இருக்குன்னு தெரியா ப்ரோ.
குடிஞ்சா மாத்தணும்ல
அதிலே
கீழே குனிஞ்சா பிரேக்கே மாத்த
இல்லை, அதுலேயும் அதுலேயும் ஒருத்தன் வந்து கேட்டிருப்பான், கிளச் பிரேக் அக்சலேட்டர் மூன்று இருக்கு, ரெண்டு கால் தானே இருக்குன்னு கேட்டிருப்பான் ஒருத்தன்.
அப்படி கேட்டாக்களும் இருக்கிறாங்க இல்லாம
இருக்குது, அதையும் சமாளிச்சு
இருக்காங்க
அக்சிலேட்டர் இருக்குது சரி பாஸ்டா போறதுக்கு அப்ப கியர் என்னதுக்கு இருக்குன்னு கேட்டாக்களும் இருக்கு.
கியர்னத்துக்கு
இருக்கு.
கேட்டாங்க இருக்காங்க.
அது மட்டும் இல்லாம ஸ்டியரிங் உள்ள உள்ள கைய போட்டு
ஸ்டியரிங் இருக்க மாதிரி சொன்னாலுங்க
சிக்னல் போட்டாக்களையும் இருக்கு.
சிக்னல்
இருக்காங்க.
அந்த சம்பவங்கள்லாம் தாண்டி இப்போ நாங்கள் வந்து ரயல் எல்லாம் பாஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்லேயே வந்து பாஸ் ஆயிருக்கோம்னா அதுக்கு காரணம் வந்து பிரபலனஸ்ல போட்டதால மட்டும் இல்லை,
ரெண்டு கையையும் தூக்கி காட்டி நான் சிக்னல் காட்டாலும் இருக்கு. பண்ணி
மட்டுமில்லை பழக்கின மாஸ்டர்
பழக்கிற ஆக்கள் ரெண்டு பேரும் வந்து
பழக்கின மாஸ்டர்
பழக்கின ஆக்கள் இந்த
மாஸ்டர்ஸ்
உண்மையிலே
எங்க ரெண்டு அண்ணாக்கள்
அதான்
சூப்பர்.
இருக்காங்க, அவங்க சூப்பர்.
மற்றாக்களோட ஒப்பிடக்குள்ள நாங்கள் பார்த்ததுக்குள்ள சூப்பர். ஏன்னா நான் ஆல்ரெடி லைசன்ஸ் எடுத்தேன்.
நாங்க கொடுத்த அளப்பறைக்கு
எனக்கு ஆட்டோக்கு மோட்டர் சைக்கிள் லைசன்ஸ் இருந்தது, நான் வேனுக்கு மட்டும் போட்டேன்.
எந்த லேனஸ்ன்னு சொல்லாத.
அந்த டைமில் நான் ஆட்டோ பழக போன நேரம் என்ன வந்து ஆட்டோ ஓட தெரியும் எனக்கு கரை கூட்டு போனோம். அப்படியெல்லாம் இருக்கக்குள்ள இவங்க வந்து உண்மையிலே நல்லபடியாக பழ பழக்கிறது மட்டும் இல்லாமல்
ஆ கிளட்ச் வந்து ஃபுல்லா கொடுக்கணும். பிரேக்கை தேவைப்படுறப்ப அமுக்கணும். ஆக்சிலரேட்டர் ரொம்ப கம்மியா. It's a petrol vehicle.
நாங்கள் லைசன்ஸ் எடுத்து ஒரு மாதமாக போதும் நாங்கள் இன்னும் வந்து அவங்களோட சுற்றி கொண்டிருக்கிறோம்.
விட்டு பெரிய மனசு இல்லாம வந்து தெரியுறான்.
அப்போ பெரிய மனசுல அப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகினவங்க. அப்போ கட்டாயம் யாராச்சும் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து லைசன்ஸ் போகிற ஐடியா இருந்தால் கட்டாயம் பிரபல கண்டக்ட்
லைசன்ஸ் அடிக்கிறேன்டா.
போடுங்க.
பண்ணுங்க. ஹைலி ரெக்கமெண்டடா.
என்ன இது?
ஆனால் எப்படி வேகமாக போகுது பாத்தியா? தானே இவ்வளோ இழுக்கிற மாதிரி நல்லா இருக்குல்ல.
பஸ்ஸில் கோணா இல்லை கப்பலில் கோணா அது?
இஞ்சால வந்துருமா?
ஆ ஓ இழுத்து கொண்டு வந்துடுவேன்.
இந்த ரோட்ல இருக்கிறதா இங்க வருவேன், அங்கால போயிருவேன், பாலத்துக்குள்ளால.
நான்டா இப்ப மன்னார்ல நிக்கிறேன்டா.
மண்டத்தீவுல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர்
அதைத்தானே சொல்றேன், மண்டத்தீவு அங்க இருக்கு.
ஆ
மண்டத்தீவுல கொஞ்சம் தள்ளி வந்து நிக்கிறோம். அப்படியே ஒரு இருநூறு நம்பர் இருநூறு நம்பர் வீடு தள்ளி வந்து நிக்கிறோம்.
இப்ப நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ஐயா அந்த பாரு கோட், அது யாழ்ப்பாணம் கோட்.
எனக்கு நேற்று போட்டு விட்டான்டா, வார்டு நம்பர் எல்லாம் போட்டு விட்டான்.
அது தெரியாது.
நாளைக்கு நாளைக்கு
இது முன்னுக்கு வர்றது ஆட்டோ, பின்னுக்கு வர்றது பட்டா.
பின்னுக்கு போகல ஆட்டோ
மச்சான் அந்த வெள்ளை கலர்ல கொண்டு வருது பின்னுக்கு
அதுக்கு பேர் பட்டா.
பட்டா பட்டா பட்டா
பக்கத்தில் ஒன்று வருது
பட்டமாடா அது.
பட்டா பட்டா புடிச்சப்பட்டுக்காண்டா.
அடே சோப்பு சோப்பு கலர்ல கொண்டு வருது.
அது சிடி நம்ம சிடி அடே ஓட எனக்கு தெரியாது.
சிடிவி இப்படியாடா இருக்கும். அட கடவுளே,
ஆட்டோ இப்படி தான் இருக்கும் பாருங்க.
சிடி பஸ் இப்படிதான் இருக்கு.
இதுதான் பட்டா, இப்படிதான் சத்தத்தோட போகும்.
பட்டாய பின்னி போறேன் அண்ணா சண்டை பிடிச்சு போறாங்க.
அப்போ இது என்னதுடா?
நம்பவே முடியல.
அந்த அதில் ஐயா ஒன்று.
போட் போட் ஐயா நிக்க போட்.
ஓகே ஓகே சூம் பண்ணு.
வல்லமடா.
எவ்வளோ தங்குதி எறிஞ்சிருக்கான் சரியா, அது வயர்ல போய் கொழி.
ஐயா இங்க பாக்காரு, என்னடா நம்மள வேற செய்வாங்க.
ஐயா பார்க்குறேன்.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
டாடா காட்டுங்க. ஹாய்.
அப்படி ஐயா ஆத்துல
சப்ஸ்கிரைப் கேம்
ஐயா சொல்லுங்க, ஐயா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி.
அட இதில் வாரது என்னடா அஞ்சாள் தொடர்ந்து
பைக் என்ன ஸ்கூட்டி அங்க பின்னி வர செட்டாரா சிடி கட்டுற பின்னி பாருங்க.
பாதி கண்டுபிடிச்சிடாது.
இல்ல சிடி
அது சிடி ஹண்ட்ரட் இல்ல,
சிடி ஹண்ட்ரட் இல்லை, அது இது
சிடி கட்டுற
அது அந்த சுசுகிடா செனாரியோ
சுசுக்கி. சுசுக்கிட்ட சென் ஓ பல்சர் Pulsar வருது பின்னுக்கு.
C N two five
ரெண்டு ஐயா நான் எதுக்கால கீழே வந்துடு என்ன வந்துடு.
அதே எப்படி இந்த விதத்துல வந்திருக்காரு.
தண்ணி வேகம் வருது, அது அந்த ஊண்டுகோலும் போட தேவையில்ல.
ஆனா ஒரு அது ரெண்டாவது
கால்பம் இல்ல போல தெரிஞ்சு.
தாழ்பம் இல்லை
கவுப்படா ஆள் பயம் ஒன்று இருக்கேன் நான்.
இல்லடா அதான் தண்ணியா
இருந்தாலும் கொஞ்சம் வேகமாக இருக்குல்ல.
ஆனா நீ வந்துட்டு படம் முடிஞ்சு.
ஆனா நம்ம நினைக்க நான் ஈஸியா போகலாம். நம்மோட நம்ம போய் பாரு, நம்ம போக மாட்டோம்.
ஓகே நானும் வளர்க்கணும் போ.
சேலமா அடைய போ.
எலும்புகளை எலும்பி தான் நிற்கிறேன்.
ஏய் என்ன போட்டோ எடுக்குது
என்ன என்ன என்னையும் வர்றாரு போட்டோ உண்டு.
எஞ்சலாம்
பின்பக்கம் திரும்பி சிரிக்கிற மாதிரி அப்பதான் நல்லா இருக்கும். வண்டி தெரியாது.
அடே இதுவா மூஞ்சி தெரியா பார், அவங்க போட்டோ வச்சு பார்.
டேய் போட்டோ ஸ்டேட்டஸ்ல போடுற மாதிரி ஒரு போட்டோ உண்டு.
இதுலயே படுத்து கிடக்குமா?
போட்டோ
நடு ரோட்ல தரலாமா?
நீ இன்னைக்காவது எல்லா ஸ்டேட்டஸ்ல போடுறாயா?
சரியா இருக்கும் போ அங்கே.
கடற்கரையில காதலர என்ன முடியுமா? வெறும் கனவுகளை ஒளிப்பதிவு பண்ண முடியுமா? கண்ணால பார்த்த பிகர சொந்தமாக்க முடியுமா? கண்ணால பார்த்த பிகர சொந்தமாக்க
உண்மைக்கு நல்லா இருக்குடா போய்.
ஒரு நாள் இப்படி வருவான்.
முடியுமா? பின்னாடி நடப்பதான் இப்ப சொல்ல முடியுமா?
இவனை வச்சு இவர் இசைக்குழு நடத்த போற மச்சான்.
நடுக்கடலில கப்பலை
டக்குன்னு மேக் செட் எல்லாம் போட்டு கிள்ளச்சில
டேய் சத்தம்னா போன உடனே ஒரு இதா இது இது செத்த விட்டு போறோமா நம்ம?
எந்த கிரவுண்டுக்கு போடு.
அதுதான்.
ஜேபில போ, ஜேபி கூட. ஓ தம்பி
ஓ
அட இதில் எழுதியிருக்கு பாரு, உங்கள் வாகனங்களுக்கு நீங்கள் ஏண்டா ஏன்
கலக்கி
நான் என்ன செய்யறேன்னா ரெண்டு அமைதி வந்து விளையாடுறது. அடே லிஃப்ட் கடி விடாம எஞ்சால வாங்கடா.
வரட்டும் முதல்.
இருக்க மாட்டான். நாங்கள் கால் லிஃப்ட் கடிக்கிறோம்.
அடே இதில் நல்லா இருக்கும் அந்த லைட்டிங் ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டு.
நாங்கள் லிஃப்ட் கடைக்கு விடல. லிஃப்ட் எல்லாம் விருந்து போற அளவுக்கு லிஃப்ட்ல போயிருக்கீங்க.
செகண்ட் ஃப்ளோருக்கு போகணும்.
ஏன் செகண்ட் ஃப்ளோர்?
எஸ்லேட்டரில் போக நீங்கள்.
எக்ஸலேட்டர் பண்ணா ஃபர்ஸ்ட்ல போகணும்.
ஃபர்ஸ்ட் ஆ ஃபர்ஸ்ட் வாங்க.
ஆ okay okay
okay.
வேற
இந்த இங்கே இது வரைக்கும் போகாத அளவுக்கு உங்களோட வீடியோவுக்கு ஒரு இது ஒன்று வரும் பாருங்க.
மடிதானா பொடியன்? ஏ நான் என்ன மூஞ்ச காட்டுறீங்க?
இதுக்கா?
வீண் பார்வை.
ஆனா கிறிஸ்மஸ் ட்ரீல
ஃபோட்டோ எடுக்க போறியா? எடுக்கலையா ஃபோட்டோ?
எடுத்துட்டு போ.
வாடா ஃபோட்டோ எடுப்போம்.
புகைப்படம் எடுத்து விட்டு செல்லலாம் வாருங்கள் சகோதரர்களே.
ஃப்ரீ அவங்க ஃப்ரீ ப்ரொமோஷனுக்கு செஞ்சு
கார் கேஸில் அப்படியே இருக்கு நம்ம மரம்.
இந்த இந்த எப்படி இந்த கிறிஸ்டியன்
நான் மேலே போய் செல்ஃபி
ரைட்.
பின்னி போய் செல்ஃபி எடுக்கிறேன்.
சரி மத்தியானம் நில்லுங்க. எல்லாம் ஒரு கணக்கு ஆளுக்கு ஒரு படி ஏதோ நம்ம நடுவாங்க நடக்கட்டு நடந்து. ஆமாடே குயிக்கா இல்ல.
அவன் எடுக்க மாட்டான். எடுண்டா.
உண்மை அண்ணா ஏன் சொன்னேன்?
வா, ந- ஓ இல்லை நடுவில் ரெண்டு எடும்பா ஃபோட்டோ. ஏய் ஃபோட்டோ எடுக்கலையா?
அடே என்ன கிஃப்ட் ஆளு?
இந்த இந்த கோட்டு
வாங்குற அளவுக்கு வசதி இல்லையா?
சும்மா கிஃப்ட் மாதிரி வச்சிருக்காங்க.
இல்ல இல்ல இவன் எப்படி தெரியுமா கேட்பான்? ரஜி போய் எப்படி தெரியுமா கேட்பான்? நேரம் நேரம் நேரம்.
அவன் பக்கத்துல லவ் இருக்கான் போல.
அல்ல அண்ணா அண்ணா இல்ல அல்ல அண்ணா உங்கள் சைஸ் சரியா உங்கள் சைஸ் தெரிஞ்சவங்க கேட்கறான்.
அல்ல
என்னடா பார்க்க போற?
சாப்பாடு
விஜய் படத்தை கடைசியா கிரிஞ்சா குடிச்சாங்க குடிச்சாங்க.
இங்க வந்து தளபதியை வளர்ச்சி இதுக்கு பக்கத்துல
டேய், அதை விட
நான் சொல்றது கேளு, கீழே போய் பருவம் போகும்.
ஓகே.
புதுசாக கல்யாணம் பண்ண மாட்டீங்க.
என்ன எடுக்கிற வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கொடுங்க, எடிட் பண்ணா வேற லெவலில் கதைச்சு வச்சிருப்பா.
இல்லை, அதெல்லாம் கட் பண்ணுறதா என்னடா?
என்ன தெரியல. சில்வர் போட்டா வரும். சரி, எங்களுக்கு பழகக்கூடாது, வாங்க.
ஓகே, அப்போ நீங்கள் ஏன் கையை கொண்டு
வாங்க, நாம வேற நிக்கிறீங்க. வாங்க.
வர வைக்கிறேன்.
இல்ல, அப்ப ரெண்டா போதும்.
பேச கொஞ்சம் வேலை.
அட பக்கி.
வேற லெவலில் கேக்கு.
ஓ.
அந்த கடை வெளியில வேற எங்கேயும் தெரியாது. பெஸ்ட் கேக் நான் சாப்பிடுறது இது வரைக்கும். ஆ, என்னண்டா?
அங்கே பாரு, ரெண்டு பேரும் என்ன பார்த்து கீழே பார்த்துட்டு இருக்கானுங்க. அவனை பாரு. டேய்.
இதை இதை போட்டு விடுங்க, இதை போட்டு விடுங்க.
சரி, வீடியோ எடுக்கக்கூடாது.